ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எஃபெக்ட்ஸை யூஸ் பண்ணி நமக்கு தேவையான சாங்ஸில் எப்படி நம்ம ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு நியூ கம்போசிஷன் அப்படின்ட்டு பாருங்க. ஸோ அதை வழக்கம் போல் நம்ம கிளிக் பண்ணிடுவோம். கிளிக் பண்ணிவிட்டு கம்போசிஷன் நேம் வந்துட்டு உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு கம்போசிஷன் நேம் கொடுத்துட்டு டியூரேஷன் வந்துட்டு நான் உங்களோட சாங்ஸோட லென்த் எவ்வளவோ அவ்வளோ நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து செகண்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ நம்ம ஒன்ஸ் கம்போசிஷன் கிரியேட் பண்ண பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் விண்டோ இருக்கும். ஸோ அந்த இடத்துல உள்ள அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, அதை டபுள் கிளிக் பண்ணுங்க. டபுள் கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு விஷயத்தை நம்ம இம்போர்ட் பண்ணணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாங்ஸு, ஏன்னா நம்ம சாங்ஸில் தான் நம்ம ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சாங்ஸ் இம்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு இமேஜ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் டைட்டிலையும் இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு டவுன்லோடு அப்படிங்கிற இடத்துல டாக்குமெண்ட் அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு சாங்ஸையும் ரெண்டு இமேஜ் ஃபைலையும் வச்சிருக்கேன்னா அதை செலக்ட் பண்ணிட்டு இது மூணுத்தையுமே இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் இம்போர்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இமேஜ் ஃபைல் இருக்கு பாருங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு டைம்லைன் ஏரியாவில் வந்துட்டு நம்ம லேயர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த பேக்ரவுண்ட் இமேஜ் இருக்கு பாருங்க, அதை நான் டைம் லைனில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஆக்டர் இமேஜ் நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிட்டு அதையும் நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து பின்னாடியும் ஆக்டர் இமேஜ் வந்து அதுக்கு முன்னாடியும் இருக்கிற மாதிரி நான் லேயர் ஆப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிட்டு இந்த ஆக்டர் இமேஜ் வந்து நான் கரெக்டாக பொசிஷன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறேன். ஸோ ஒன்ஸ் நம்ம பார்க்குற மாதிரி இந்த ரெண்டு இமேஜையும் நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவையான சாங்ஸை நம்ம இம்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம சாங்ஸை செலக்ட் பண்ணிட்டு டைம் லைனில் ட்ராக் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தோம்னா நம்ம டைம் லைன் ஏரியாவில் ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு சாலிட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. சாலிட் விண்டோவில் போயிட்டு நான் நேம் வந்து சாலிட்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கலர் வந்து பிளாக் கலர் சூஸ் பண்ணிட்டு நம்ம ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். ஸோ ஒன்ஸ் நம்ம சாலிட் லேயர் ஆட் பண்ண பிறகு லேயர் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம சாலிட் லேயரை மறக்காம செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜெனரேட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏரோ இருக்கும். ஸோ அந்த ஏரோவுக்கு நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் நம்ம தேவையான எஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கு பாருங்க, அதாவது மூணாவது ஆப்ஷனு. ஸோ அந்த ஆடியோ ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் நம்ம ஆட் பண்ண அந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட்டுக்கான எல்லா ஆப்ஷனுமே நமக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நான் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு வேல்யூவை நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆடியோ லேயர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக சாலிட் அப்படிங்கிற அந்த லேயர் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அந்த எம்பி த்ரீ சாங்ஸோட அந்த நேமை செலக்ட் பண்ணுவோம். நான் வந்துட்டு தமிழ் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி த்ரீ இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் நான் லேயர் ஆப்ஷனில் ஆட் பண்ணேன். ஸோ அந்த எம்பி த்ரீ நேமை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த சாங்ஸை ஆட் பண்ணுறீங்களோ அந்த சாங்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ சோர்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்ல. அது கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த வேல்யூவை நீங்கள் நான் கொடுக்குற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. லெஃப்ட் சைடு உள்ள வேல்யூ வந்துட்டு முப்பத்தேழு அப்படின்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி ரைட் சைடு உள்ள வேல்யூ வந்து எடிட் பண்ணிட்டு டபுள் நைன் த்ரீ அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துருங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே வந்துட்டு எண்ட் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு உள்ள அந்த லெஃப்ட் சைடு வேல்யூவை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அந்த வேல்யூ எடிட் பண்ணிட்டு டபுள் நைன் சிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இது என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ண போற அந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு எந்த பொசிஷனில் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த வேல்யூ. ஸோ இதை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். நான் கொடுக்குற அந்த வேல்யூ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு அந்த இமேஜுக்கு கீழே, அதாவது பாட்டம் சைடில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கரெக்டாக பொசிஷன் ஆயிருக்கும். ஸோ அந்த ஸ்டார்ட் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த வேல்யூ நீங்கள் எடிட் பண்ணுங்க. எடிட் பண்ணிட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. அதே மாதிரி எண்ட் ஃப்ரீக்வன்சின்னு ஒரு வேல்யூ இருக்கு பாருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அந்த வேல்யூ எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கடைசியாக வந்து திக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ இருக்கும். ஸோ டிஃபால்ட்டாக த்ரீ அப்படின்னு இருக்கு. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஒரு பன்னெண்டு கொடுத்துருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வேல்யூ எல்லாத்தையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ நமக்கு தேவையான அந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு ஆட் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கு பட் பார்க்கறதுக்கு விசிபிளாக தெரியாது. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாலிட் லேயரை வந்து நம்ம கீழே கடைசியாக இருக்கிற மாதிரி நம்ம ட்ராக் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், சாலிட் லேயரை நம்ம செலக்ட் பண்ணிட்டு மேலே இருக்கிற மாதிரி டாப்புக்கு கொண்டு வந்துருங்க. ஸோ இப்போ டாப்புக்கு கொண்டு வந்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பொசிஷனில் இருக்கு பாருங்க. இன்கேஸ் உங்களுக்கு பொசிஷனை சேஞ்ச் பண்ணணும், இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்து நீங்கள் சென்டர்லையோ இல்லை டாப் சைட்லையோ நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் அந்த எண்ட் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த வேல்யூஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலியமா இதோட பொசிஷனை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்டார்ட் பாயிண்ட் அப்படிங்கிற அந்த வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலியமா நமக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்டோட பொசிஷன் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எந்த இடத்துல உங்களுக்கு பொசிஷன் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்கள் பொசிஷன் பண்ணிக்கலாம். டியூரேஷன் ஏரியாவில் நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாங்ஸோட ப்ளே ஆகிற அந்த வேவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு ப்ளே ஆகும். இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு இந்த சாங்கோட ப்ளே ஆகிற அந்த வேவ் எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு ப்ளே ஆகும். ஒன்ஸ் நம்ம இந்த வேல்யூ எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம அவுட்புட் எடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த சாங்ஸை ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஒன்ஸ் நம்ம இந்த எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்டோட வேவ் ஃபார்மேட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன பண்றீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதுக்கு நேராக வந்துட்டு டிஃபால்ட்டா டிஜிட்டல் அப்படிங்கிற அந்த வேல்யூ செலக்ட் ஆயிருக்கு. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க அனலாக் லைன்ஸ் அப்படின்றத சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு உங்களுக்கு வேவ் ஃபார்மேட்ல, அதாவது இந்த இசிஜி எல்லாம் இருக்கும் பாருங்க ஹாஸ்பிட்டல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். டிஸ்பிளே ஆப்ஷன் அப்படிங்கிற அந்த இடத்துல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு கடைசியா. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனலாக் டாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதை செலக்ட் பண்ணீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட் டாட்டா வந்து உங்களுக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். டிஸ்பிளே ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டா எனக்கு டிஜிட்டல் அப்படிங்கிறது ஓகே. ஸோ அதனால நான் டிஜிட்டல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மூணு எஃபெக்ட்ஸ்ல எது வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க பார்க்குற மாதிரி நம்ம எல்லா வேல்யூ நம்ம ஆட் பண்ண பிறகு நான் இதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ எப்படி நம்ம அவுட்புட் எடுக்கிறது அப்படின்னு. கம்போசிஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு ஆட் டு ரெண்டர் கியூப் அப்படிங்கிறத கிளிக் பண்றோம். கீழே வந்துட்டு அவுட்புட் மாடல் அப்படிங்கிறதுல லாஸ்ட்லெஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு ஃபார்மட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு குயிக் டைம் அப்படிங்கிறத செலக்ட் பண்றோம். ஃபார்மட் ஆப்ஷன் அப்படிங்கிறத வீடியோ கோடக் அப்படிங்கிறதுக்கு நேராக அனிமேஷன்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஹெச் டாட் டூ சிக்ஸ் ஃபோருங்கிறத செலக்ட் பண்ணிட்டு இந்த விண்டோவை வந்து நம்ம ஓகே அப்படிங்கிறத கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் உள்ள விண்டோவையும் நம்ம ஓகே அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்துட்டு அவுட்புட் டூ அப்படின்னு இருக்கிறது நேராக வந்துட்டு உங்களுக்கு not yet specified அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல அவுட்புட்டாக சேவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த டெஸ்டினேஷன் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து டெஸ்க்டாப்புக்கு கொடுத்துட்டு இந்த எம்பி த்ரீயோட நேம் வந்து நம்ம என்னவா நமக்கு தேவையோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஸ்பெக்ட்ரம் எம்பி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக ரெண்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ப்ளூ லைன் வந்துட்டு நமக்கு கம்ப்ளீட் ஆன பிறகு ரெண்டர் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த அவுட்புட் சாங்ஸை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு ரெண்டர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸை மினிமைஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த அவுட்புட் வந்துட்டு நமக்கு டெஸ்க்டாப்பில் சேவ் ஆயிருக்கு. ஸோ அந்த எம்பி த்ரீ சாங்ஸை வந்து நான் டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம க்ரியேட் பண்ண அந்த ஸ்பெக்ட்ரம் எஃபெக்ட் வந்துட்டு நம்மளோட எம்பி த்ரீக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அழகாக வந்துட்டு
ப்ளே ஆகுது. ஸோ இது மாதிரி இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள்
உங்களோட எந்த எம்பி த்ரீ சாங்ஸுக்கு வேணாலும் இந்த மாதிரி செக் ஸ்பெக்ட்ரம் எஃபெக்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா
நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.